Hi everyone, welcome to Project Salvation. போன வீடியோவில் நம்ம சின்ன பற்றியும் ரெசரக்ஷனை பற்றியும் பார்த்தோம். இந்த வீடியோவில் நம்ம ஜீசஸை எப்படி நம்ம எவ்ரிடே லைஃப் அண்ட் சுச்சுவேஷன்ஸ்குள்ளே இன்வைட் பண்ணலான்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம். கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள், என்னிடமும் நம்பிக்கை கொள்ளுங்கள். யோவான் 14ஆம் அதிகாரம் முதல் வசனம். மூவொரு இறைவனுக்கே எல்லா புகழும் மாட்சியும் ஆராதனையும் உண்டாவதாக. உள்ளம் கலங்க வேண்டாம் என்று ஆண்டவர் கூறுகிறார். வருத்தப்பட்டு பாரஞ்சுமக்கிறவர்களே, எல்லாரும் என்னிடம் வாருங்கள் என்கிறார். நம் வாழ்வில் எவ்வளவோ துன்பங்கள் கஷ்டங்கள் வரும். அவற்றை நாம் கடந்துதான் வர வேண்டும். கடந்துதான் வர வேண்டுமே தவிர அவற்றை நாம் சுமப்பதில்லை. நாம் சுமப்பதாக நினைத்து கொள்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் பாவங்களை மட்டுமல்ல, நம் துன்பங்களையும் கல்வாரி மலையில் சுமந்து தீர்த்து விட்டார். அதனால் துன்ப காலகட்டத்தை நாம் கடந்தால் மட்டும் போதும். அதுவும் தனியாக கடக்க வேண்டியதில்லை. நம் ஆண்டவர் நம் துணையாக வருகிறார் என்ற உறுதி வேண்டும். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம் துணையாளராகவும் நம் நண்பராகவும் ஏற்றுக்கொள்ள என்ன தடை? அவர் ஒன்றும் நம்மிடம் மிலிட்ரி ரூல்ஸ் போடவில்லையே. ஒருவருக்கொருவர் அன்பாக இருங்கள் என்று மட்டும்தானே சொல்கிறார். ஒருவரையொருவர் அன்பு செய்தாலே போதும். அந்த அன்பில் பொய், துரோகம், களவு, ஏமாற்றுவது எதுவும் வருவதில்லை. எனக்கு ஏன் இந்த துன்பம் என்று நம் ஒவ்வொருவர் மனதிலும் வரும். நமக்கு வரும் துன்பம் நம்முடைய அழிவிற்கல்ல, நம்மை சரிப்படுத்தவும் நம் எதிர்கால வழிகாட்டுதலுக்குமே வருகிறது. என் மகனோ மகளோ தவறான பாதையில் செல்கிறார்கள், இவற்றை கடவுள் தடுத்து இருக்கலாமே என்று நினைப்போம். நம்மை படைத்த ஆண்டவர் நம்மை அடிமைகளாக அல்ல, சுதந்திரவாதியாக படைத்திருக்கிறார். நல்லது எது தீயது என அறிவுறுத்தியும் இருக்கிறார். நல்லதை தேர்ந்தெடுப்பாயா, தீயதை தேர்ந்தெடுப்பாயா, அது உன் சுதந்திரம். கடவுள் கொடுத்த ஞானத்தை கொண்டு நாம் தான் ஆய்ந்துணர வேண்டும். நம் வாழ்க்கை பயணத்தில் அவரை நம் வழித்துணையாக கூட்டிச் செல்ல மறந்து விடுகிறோம். சோதனைகள் வரும்போது மட்டும் கடவுளை தேடுகிறோம். நமக்கு மிக கடுமையான துன்பம் வந்தால் நம்மிடம் அக்கறை கொள்பவர்களிடம் எனக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என்று கூறுகிறோம். அப்படி அவர்கள் வேண்டுவதில் தவறில்லை. ஆனால் பாதிக்கப்பட்டவர் நீங்கள்.
அந்த துன்பத்தின் வேதனை என்ன என்பது முழுமையாக உங்களுக்குத்தான் தெரியும். அந்த முழு துயரத்தோடு நீங்கள் வேண்டுவதைத்தான் அவர் எதிர்பார்க்கிறார். நமக்காக நாம் வேண்டுவதில் கூட எதற்கு சோம்பல்? நம் துன்பத்தை நம்மை தவிர வேறு யார் கடவுளிடம் கூற முடியும்? ஒரு 10 கிலோமீட்டர் நடந்து சென்றால் 1 லட்சம் கிடைக்கும் என்றால் கட்டாயம் சிரமம் பார்க்காமல் எல்லோரும் நடந்து செல்வோம். அதைவிட சுலபம் ஆண்டவரை நம் துணையாளராக ஏற்றுக்கொள்வது, அவர் உடனிருப்பை உணர்ந்து கொள்வது. ஆனாலும் ஆலயத்திற்கு செல்லும் நேரத்தை தவிர மற்ற நேரங்களில் நம் சுய பலத்தை மட்டுமே நம்புகிறோம். இவ்வளவு சுலபமான காரியத்தை நம்மால் செய்ய முடியாததற்கு காரணம் தீயோன் நம் மனதில் ஆண்டவருக்கும் இடையில் பெரிய இடைவெளியை உண்டு பண்ணியிருக்கிறான். கடவுளின் துணை கொண்டு நாம் வாழும் வாழ்க்கை எல்லா இன்பத்தையும் துறந்து சந்நியாசியான வாழ்க்கை வாழ்வதற்கல்ல. அவர் துணையோடு ஆடலாம், பாடலாம், சந்தோஷமாக வாழலாம். நாம் சந்தோஷமாக வாழத்தான் நம்மை படைத்து நம் தந்தையாக இருக்கிறார். நம் சுய லாபத்திற்காக நாம் யாரையும் துன்பப்படுத்தாமல் வாழ்ந்தாலே போதும். இனிவரும் நாட்களில் அவர் துணையோடு நம் வாழ்க்கை பயணத்தை தொடர்வோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சமாதானம் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமீன்.
இந்த வீடியோவை பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இயேசப்பாவின் கையை பிடிச்சிட்டு இந்த ரட்சிப்பின் பாதையில் செல்வோம். God bless you.